அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் கன அளவுகள் சமமாக உள்ள இரு கூம்புகளுடைய ஆரங்களுடைய விகிதம் 2:1 எனில் உயரங்களுடைய விகிதம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஆரங்களுடைய விகிதம் 2 R1, இது 2, R2 இது 1 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த ரெண்டு கூம்பினுடைய கன அளவுகள் சமம்னு கொடுத்துருக்குறாங்க. உயரங்களுடைய விகிதம் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ கூம்பினுடைய கன அளவு வாய்பாடு 1/3 pi r square h. இதை நம்ம விகிதத்தில் எழுதுவோம். 1/3 pi r1 square h1 is to 1/3 pi r2 square h2. இந்த R1ஐயும் R2வையும் நமக்கு கொடுத்துருக்கிற மாதிரி அப்படியே பிரதியிடுவோம். அப்போ 1/3 பை R1 நமக்கு 2 கொடுத்துருக்குறாங்க. அப்போ 2 square h1, 1/3 pi R2 நமக்கு 1ன்னு கொடுத்துருக்காங்க, 1 ஸ்கொயர் h2. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 1/3ஐயும் 1/3ஐயும் கட் பண்ணிடலாம். இந்த பையையும் இந்த பையையும் கட் பண்ணிடலாம். அடுத்து நமக்கு H1 தான் நமக்கு தேவை. H1 H2 இதை விகிதத்தில் எழுதணும்னா H1 by H2 equal to இது எப்படி வரும்? இந்த H1 கூட இந்த ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கணும்னா 4 வரும். அப்போ 4. இந்த H2 முன்னாடி 1 இருக்குது, அப்போ 1/4. அப்போ H1 is to H2 equal to 1:4. நமக்கு ஆப்ஷனில் பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.